அப்படியே நீர்த்தேக்கத்தை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டேமுக்கு பின்னாடியே பார்த்தீங்களா எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைங்க. இந்த அணையோட உயரம் பார்த்தீங்கன்னா 110 அடி இருக்குங்க. அதே மாதிரி இந்த அணையோட நீளம் வந்து 2.5 கிலோமீட்டருங்க. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாலாம் இல்லைங்க, அப்படியே நல்லா டேப்பராக இறங்குது பாருங்கள். இந்த மெயின் ஷட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இருக்குங்க. இங்கே போர்டில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அபாய எச்சரிக்கை, இங்கு புதைக்குழிகள் இருப்பதால் அணையில் இறங்கவும் குளிக்கவும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த சைடு பார்த்தீங்களா சவுண்டு பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே காட்டாறு வெள்ளம் தான் இது. அதனால தான் இங்கே ஃபால்ஸ்லாம் விடல. ஓடையை ஒட்டியே இருக்க கோயில் தாங்க அருள்மிகு அமணலிங்கேஸ்வரர் கோயில். இந்த இடம் தாங்க. எவ்வளோ அழகான நீர்வீழ்ச்சி பார்த்தீங்களா. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து திருமூர்த்தி மலை டேமுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். திருமூர்த்தி மலை டேம் பார்த்துட்டு அது பக்கத்தில் இருக்க திருமூர்த்தி மலை ஃபால்ஸு, அதுக்கப்புறம் திருமூர்த்தி மலை கோவில், இதுக்கெல்லாம் தான் போக போகிறோம் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க, அருள்மிகு ஸ்ரீ அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் திருமூர்த்தி மலை. இந்த பக்கம் தான் போகணும் அப்படியே. இந்த திருமூர்த்தி மலை டேம் பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பாருங்கள், வந்துட்டோம், டேமுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. பாருங்கள், ஒரு சின்ன பிரிட்ஜு கிராஸ் ஆகுது பாருங்கள், தெரியுது பாருங்கள் தூரமாக திருமூர்த்தி மலை டேம் இதுதான். இந்த டேமை போய் பக்கமாக பார்க்குறதுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த திருமூர்த்தி மலை டேம் பார்க்குறதுக்கெலாம் ஃப்ரீ தாங்க, என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மலையோட தோற்றத்தை பார்த்திங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அணைக்கு பக்கத்துலேயே. பாருங்கள், நேமே போட்டிருக்காங்க திருமூர்த்தி அணை. இந்த அணை பார்த்திங்கன்னா 1967ஆம் வருஷம் தாங்க கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த நீர்த்தேக்கத்தை பார்க்குறதுக்குமே நம்ம வந்து இந்த ஸ்டெப்ஸ் வழியாக தாங்க போய் ஆகணும். மேலே போனால் போய் பார்க்கலாம் டேமை. தண்ணி தேங்கி இருக்க இடம், இந்த பக்கம் எல்லாமே பார்க், இதெல்லாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 படிகளுக்கு மேலேயே இருக்கும் போல் இருக்குங்க. ஆனால் ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உயரம் கம்மியாக தான் இருக்குது. போகும்போதே பார்த்திங்களா ரெண்டு பக்கமும் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உயரம் கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் ஈஸியாக ஏறலாம். இந்த அணை பார்த்திங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தில் பாலாறின் குறுக்க கட்டப்பட்ட இடைநிலை நீர்த்தேக்கம் தாங்க இது. பாருங்கள், பாதி தூரத்துக்கு மேலே வந்துட்டோம். இந்த பாதி தூரம் வந்த இடத்துலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. சுற்றி மரங்கள்லாம் எல்லாம் பழைய மரங்கள்ங்க, நல்லா பெரிய பெரிய மரங்கள் ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துல. கடைசி ஸ்டெப்புங்க, அப்படியே ஏறி வந்துட்டோம் மேலே. பார்த்தீங்களா டேமு நேராக தெரியுறது ஷட்டருங்க. இந்த கால்வாயில் தண்ணி ஓப்பன் பண்ணுற ஷட்டர் இது. அப்படியே நீர்த்தேக்கத்தை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த டேமுக்கு பின்னாடியே பார்த்தீங்களா எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைங்க. அதோட ஒரு பகுதியான ஆனைமலை தொடர்ச்சி தான் இதெல்லாம். இந்த திருமூர்த்தி அணையை நம்ம ஏன் இடைநிலை நீர்த்தேக்கம்னு சொல்கிறோன்னா, இந்த திருமூர்த்தி அணைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பரம்பிக்குளம் அணையிலேருந்து அங்கே கொண்டு வராங்க. பரம்பிக்குளம் அணையிலேருந்து சர்க்கார்பதி மின் நிலையத்துக்கு தண்ணி கொண்டு வரப்பட்டு அங்கே மின் உற்பத்தி செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்டூர் கால்வாய் மூலிமா இந்த திருமூர்த்தி அணைக்கு வந்து தண்ணீர் கொண்டு வரப்படுதுங்க. பார்த்தா உயரம் கம்மியாக இருக்குங்க. ஆனால் இந்த அணையோட உயரம் பார்த்திங்கன்னா 110 அடி இருக்குங்க. அதே மாதிரி இந்த அணையோட நீளம் வந்து 2.5 கிலோமீட்டருங்க. இந்த திருமூர்த்தி அணைக்கு பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்களில் இருக்க ஆனைமலை அருவி, அதுக்கப்புறம் ஆறுகள், ஓடைகள், இதன் மூலமாகவும் மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா நீர் வரத்து அதிகமாக வருங்க இந்த அணைக்கு. இந்த எதிரில் தெரிகிற மலையோட ஷேப் பார்த்திங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அணையோட நீர்பிடிப்பு பரப்பு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3.9 சதுர கிலோமீட்டருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருமூர்த்தி டேமோட மொத்த கெப்பாசிட்டிங்க, கொள்ளளவு எவ்வளோ அளவு நீர் தேக்கி வைக்க முடியும்னு பார்த்திங்கன்னா ஒரு 350 மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கி வைக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ஷட்டர்ஸ் பக்கமாக போய் பார்க்கலாம். இந்த கால்வாயில் ஓப்பன் பண்ணி விடுற ஷட்டர்ஸுங்க இது. பக்கமாக போய் பார்க்கலாம் அப்படியே. இந்த கேட் கிட்ட வந்தோடனே சவுண்டு பார்த்தீங்களா எப்படி கேட்குது, தண்ணி சவுண்டு. இந்த கேட்டோட டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க, ஸ்லூயிஸ் கேட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கன அடி தண்ணி ஓப்பன் பண்ண முடியுங்க இங்கேருந்து இந்த கால்வாய் வழியாக. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சவுண்டு தாங்க பயங்கரமாக கேட்குதுங்க, தண்ணி சவுண்டு. டேமெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துட்டாங்க. அப்படியே கீழே இறங்கி வரலாம். ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாலாம் இல்லைங்க, அப்படியே நல்லா டேப்பராக இறங்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஈஸியாக இருக்குது ஏறுறது இறங்குறதெல்லாம், ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லைங்க. அப்படியே நம்ம இறங்கி வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கால்வாய் தாங்க. மேலே நம்ம கேட்ஸ் பார்த்தோம்ல, அதில் ஓப்பன் பண்ணுற தண்ணி இந்த வழியாக தான் வருது. ஆனால் கம்மியாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கம்மியான தண்ணி தான் போகுது இதில், இந்த கால்வாயில். பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ தெரியும் எவ்வளோ தண்ணி போகுதுன்றது. ரொம்ப கம்மியாக தாங்க தண்ணி போகுது.
அது செந்தண்ணியாக இருக்குங்க எல்லாம். இந்த திருமூர்த்தி டேமோட மெயின் ஷட்டர்ஸ்கிட்ட வந்துட்டாங்க பாருங்கள். இதுதான் மெயின் ஷட்டர்ஸு. பக்கத்தில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ தெரியும் எப்படி இருக்குன்னு. இந்த டேம் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த ஷட்டரை ஓப்பன் பண்ணுவாங்க. இது வழியாக தண்ணியை வெளியேற்றுவாங்க இந்த டேம்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்குங்க டேமில். இந்த மெயின் ஷட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இருக்குங்க. 6 ஷட்டர்ஸ் இருக்குது இந்த டேமுக்கு. பாருங்கள், ஒன்று ஒன்றா அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது உள்ள டேம் ஃபுல்லாக கிளியராக கவர் ஆகுதுங்க. ஆனால் தண்ணி தான் எவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது. இந்த இடத்துலேருந்து வியூ அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே போர்டில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அபாய எச்சரிக்கை, இங்கு புதைக்குழிகள் இருப்பதால் அணையில் இறங்கவும் குளிக்கவும் தடை செய்யப்பட்டுள்ளது, மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த கேட்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த 6 கேட்ஸும் இதே தண்ணி இந்த டேம் ஃபுல்லாகி தண்ணி இந்த கேட்ஸ் வழியாக ஓப்பன் பண்ணாதாங்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போ தண்ணி கம்மினால அந்தளவுக்கு இல்லை. அப்புறம் இந்த அணையோட நீர் பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் அப்புறம் திருப்பூர் மாவட்டம் 2 மாவட்டத்தில் இருக்க பல ஊர்களுக்கு வந்து விவசாய பாசனத்துக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து முன்னாடியே வந்தவொடனே மேலே டேம் மேலே ஏறி பார்த்தது நல்லதாக போயிடுச்சுங்க. முன்னாடியே இங்கே வந்து இங்கேருந்து பார்த்துருக்கலான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. பாருங்கள், கேட் க்ளோஸ் ஆகிருக்கு, உள்ளே போக முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தவங்க சொன்னாங்க, திருமூர்த்தி மலை ஃபால்ஸும் கோயிலும் அலோவ் பண்ணுறதில்ல, பார்க்க முடியாதுங்க, மழை ரொம்ப நைட் அதிகமாக வந்தனால வெள்ளம் வந்திருக்கு, அதனால் பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. பாருங்கள், இதுதாங்க கான்டூர் கால்வாய் போர்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த கால்வாய் வழியாக தான், இந்த கான்டூர் கால்வாய் வழியாக தான் பரம்பிக்குளம் அணையிலேருந்து இந்த திருமூர்த்தி அணைக்கு வந்து தண்ணீர் கொண்டு வரப்படுதுங்க. இந்த கால்வாய் வழியாக தான். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள், எல்லாம் செந்தண்ணியாக இருக்குங்க. மழை ஃபுல்லாக தோறினால அந்த பிரிட்ஜுக்கு அடியில் அப்படியே வந்து இது அப்படியே நேராக அந்த டேமுக்கு போகுதுங்க. இந்த சைடு பார்த்தீங்களா சவுண்டு பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே காட்டாறு வெள்ளம் தான் இது. அதனால தான் இங்கே ஃபால்ஸ்லாம் விடல. இந்த அணையில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனும் இருக்குங்க. இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா 1950 கிலோவாட் பவர் தான் இங்கே உற்பத்தி பண்ணுறாங்க. காடம்பாறை மின் உற்பத்தி வட்டம், திருமூர்த்தி நகர். இந்த கெனால் வழியாக வர நீர்லாம் எங்கேருந்து வருதுன்னு தெரியுதுங்களா? இந்த திருமூர்த்தி அணை ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன்லேருந்து வர நீர் தாங்க. அப்படியே இந்த பிரிட்ஜுக்கு அடியில் வந்து அந்த ஆற்றுல போய் கலந்துருதுங்க ஓடையில். இவ்வளோ தூரம் வந்துட்டு கோயிலையும் ஃபால்ஸையும் தாங்க பார்க்க முடியல. இருந்தாலும் உங்களுக்கு கோயிலும் ஃபால்ஸும் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த திருமூர்த்தி மலை அடிவாரத்தில் ஓடையை ஒட்டியே இருக்க கோயில் தாங்க அருள்மிகு அமணலிங்கேஸ்வரர் கோயில். இந்த ஓடையை தாண்டி கொஞ்சம் தூரம் மலை மேலே போனோன்னா இந்த திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போய் சேர்ந்துடலாங்க. மலை மேலே நடந்து வந்தோடனே கொஞ்சம் தூரம் பாருங்கள், இந்த இடம் தாங்க. எவ்வளோ அழகான நீர்வீழ்ச்சி பார்த்தீங்களா? குளிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. வருஷம் பூராவுமே தண்ணி இருக்கும். மழை காலத்தில் நல்லா இந்த மாதிரி நிறையா தண்ணி வருங்க, குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். திருமூர்த்தி மலையிலேருந்து வர வழியை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குங்க.
நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வரலாம், அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பின்னாடி மலைகள்லாம் சூழ்ந்து இருக்குங்க. இந்த வீடியோவெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay, bye.